து நம்ம கட்டிருக்கக்கூடிய வரிப்பணத்துலேருந்து நம்ம கேட்குறோம் மற்ற மாநிலங்களுக்குலாம் நமக்கு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டியதும் பிரித்து அவங்க கொடுத்துருக்காங்க எப்போதுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து மும்மொழிக் கொள்கையை ஏற்க முடியாது இருமொழிக் கொள்கை தான் அது நம்ம முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க நேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த துறை அதிகாரிகளும் வந்து எங்கிட்ட வணக்கி இருக்காங்க முதலமைச்சர் பேசி முடிவு பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்போ

தொடர்ந்து தன் தமிழ்நாடு வந்து அவங்க பிறந்தாடிக்கிட்டே இருக்காங்க மாற்றாந்தை மனப்போடு பார்த்துட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு தரவை எந்த நேரத்தை பதில் எடுத்து கண்டிப்பா கண்டிப்பாக தருவாங்க ஆனா எந்த காலத்துலையும் கல்வி உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய மாநில விட்டு கொடுக்க மாட்டாங்க மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு ஒரு குற்றச்சாட்டா முன்னெச்சிக்கணும் கண்டிப்பாக பொதுப்பட்டியலாம் இருந்துச்சு செவன்டி செவன்ல வந்து மாத்திட்டு இருக்காங்க இப்படி பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு உரிமையாக பறிக்கிறாங்க இப்படி தான் நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க அடுத்து இதை இதை பண்ணியிருக்காங்க நிச்சயமா இது வந்து ஒரு மாநில அரசு மீது ஒன்றிய அரசு இந்திய திணிப்பை வந்து இன்னொரு வழியா திணிக்க பாக்குறாங்க நிச்சயமா இதை வந்து முதலமைச்சர் ஒத்துக்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்களும் சரியான நேரத்தில் தகுந்த பொருள் தலைவர் அறிவிப்பாங்க